அன்று இறைவன் ஸ்ரீ ராமச்சந்திரர் மறைந்திருந்து வானர அரசன் வாலியை அஸ்திரம் கொண்டு சாய்த்தார். மறந்துவிட்டீர்களோ அந்நிகழ்வினை? இலங்கையின் வேந்தனாக விளங்கிய லங்கேஸ்வரனை சாய்க்க அவன் தம்பி விபீஷணனிடத்தில் சகாயம் வேண்டினார் சீதாபதி. சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமானால் அந்த சூழ்ச்சியும் தர்மமே ஆகும். அதைத்தாம் உணருங்கள். எதிர்காலத்தின் வேதனை நிகழ்கால சுகத்தினை பறித்துவிடும் சகி. நிகழ்கால சுகத்தினால் எதிர்காலத்தின் வேதனையையும் போக்க இயலாது. நடக்கவிருப்பதை அறிய முயற்சிக்காதே, அதனால் எப்பலனும் விளையாது. நிகழ்வதை ஏற்க தைரியம் கொள். இறை வழியில் செல். இறைவனுடைய திருவுள்ளம் எதுவோ அதுபடியே அனைத்தும் நிகழும்.